மூலம் என்கிற நோய் எதனால் வருதுன்னு பார்ப்போம். மூலம் பொதுவாக எதனாலலாம் வரும்னா, ஒருத்தருடைய ஜாப், அவங்களுடைய ஜாப் நேச்சரை பொறுத்தும், உங்களுடைய சுற்றுச்சூழலை பொறுத்தும், உங்களுடைய உணவு பழக்க வழக்கங்களை பொறுத்தும் தான் மூல நோய் அமையுது. மூல நோய் மு மூணு தோஷத்தில் எந்த தோஷத்தின் அதிக ஆதிக்கத்தினால வருதுன்னு பார்த்தோம்னா பித்தம், வாத, பித்த, கபம். இந்த மூணு தோஷத்தில் பித்த தோஷத்தின் ஆதிக்கத்தினால தான் மூல நோய் வருது. அதை ஒரு வரியில சொல்லணும்னா, அனில பித்த தொந்தம் அல்லாது மூலம் வராது. ஸோ நம்ம மூலத்துக்கு ஆரம்ப நிலையை சிகிச்சை பார்த்தோம்னா ஈஸியாக சரி பண்ணிடலாம். ஸோ அதை வந்து விடும்போது, மூலம் என்பது சில நாட்களுக்கு கவனிக்காமல் விடும்போது அது பௌத்திரமாக மாறும். ஸோ பௌத்திரமாக மாறும்போது காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து அதிகமாகும். ஸோ என்ன பண்ணலாம் மூலத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் கிடைக்கக்கூடிய துத்தி இலைக்கீரை, துத்தி இலைக்கீரையை தினந்தோறும் நம்ம உணவில் சேர்த்துட்டு வரணும். இல்லைங்க, நான் துத்தி இலைக்கீரையை என்னால் சேர்த்துட்டு வர முடியல அப்படின்னா நத்தை பருப்பம். நத்தை பருப்பம் வந்து ஒரு மூலத்துக்கு ஒரு சிறந்த மருந்து. நத்தை பருவம் எடுத்துக்கலாம். அப்படி நத்தை பருப்பம் கிடைக்கல அப்படின்னா கருணை லேகியம். கருணை லேகியத்தில் பிடி கருணை லேகியம்னு ஒன்று இருக்குங்க. ஸோ அதுதான் கருணை லேகியம். அதை வந்து நம்ம தினந்தோறும் ஒரு ஸ்பூன் காலை மாலை உணவுக்கு பின் எடுத்துட்டு வரும்போது மூல நோய் முற்றிலுமாக குணமாகதை நம்ம பார்க்க முடியும். ஸோ மூல நோய்க்கான மருந்து எடுத்துக்கும் போது நம்ம என்னென்ன விஷயங்களெல்லாம் கவனிக்கணும், என்னென்ன உணவு முறைகளெல்லாம் பார்த்துக்கணும் அப்படின்னா, எளிதில் செரிமானம் ஆகக்கூடிய உணவுகளாக எடுத்துக்கணும். ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிற மாதிரி ஃபுட்டை வந்து ஃபுட் பிளான் வந்து நம்ம பண்ணிக்கிறது நல்லதாக இருக்கும். ஸோ மூலத்தில் அப்படியே கண்டுக்காமையே விட்டீங்க அப்படின்னா, அது வெளி மூலமாக இருந்தாலும் சரி உள் மூலமாக இருந்தாலும் சரி, அப்படியே கண்டுக்காமல் விட்டோம்னா அது ஒரு ஒரு சில நாட்கள் ஒரு சில மாதங்களுக்கு பின் அது வந்து பௌத்திரமாக மாறும். பௌத்திரம்னா fistula, fistula in anal. So அதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, குப்பைமேனி இலை, குப்பைமேனி இலை சூரணத்தை தினந்தோறும் ஒரு ஸ்பூன் காலை மாலை தினந்தோறும் ஒரு ஸ்பூன் உணவுக்கு பின் சாப்பிட்டுட்டு வரணும். ஸோ இதுதான். இதை ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது.